ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட்டாகவும் ஸ்கின்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கக்கூடிய ஸ்கின்னுக்கு வந்து இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி இந்த க்ரீமை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வெயில் காலத்துக்கு நம்ம ஸ்கின் ரொம்ப வந்து ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, வேர்க்குரு அந்த மாதிரி இருக்கும், நிறைய நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதுக்கெல்லாம் இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும் போதும். அதனால் மேஜிக் மாதிரியே நம்ம ஸ்கின்னை வந்து சரி பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த வீடியோ வந்து இந்த க்ரீம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மெயினான ஒரு பொருள் vetrilai, வெத்தலை இருக்கு இல்லையா, இந்த வெத்தலையில் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஒரு பிரைட் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் நிறையாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிம்பிள்ஸ் வந்துட்டு போன மார்க்கு, பிம்பிள்ஸு, அதனால் ஏற்பட்ட தழும்பு, இதெல்லாம் இந்த பாக்டீரியாஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த வெத்தலை நல்லாவே வந்து க்யூர் பண்ணி கொடுக்கும். இந்த வெத்தலையை வந்து ஒரு 2 வெத்தலை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த க்ரீம் வந்து ஒரு வாரத்துக்கு வர மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 2 வெத்தலையும் நல்லா கழுவிட்டு அந்த காம்போடு சேர்த்து நல்லா பிச்சு போட்டு மிக்சியில் போட்டு ரோஸ் வாட்டர் கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிட வேணாம். ஸோ ரோஸ் வாட்டர் அந்த ஸ்கின்னை வந்து க்ளோ பண்ணி கொடுக்கும் இல்லையா, அதனால் ரோஸ் வாட்டர் மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரோஸ் வாட்டரை விட்டுட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. இது வந்து பேஸ்ட் மாதிரிலாம் அரையாது. ஏன்னா நம்ம போட்டுக்கூடிய வெத்தலை வந்து குவான்டிட்டி வந்து கம்மியான குவான்டிட்டி தான், நல்லா அரையாது. ஸோ அந்த எசன்ஸ் மட்டும் நம்மளுக்கு வந்து அந்த ரோஸ் வாட்டரில் இறங்கி இருந்தாவே போதும். ஸோ அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறமா அது கையால் நல்லா பிழிஞ்சிக்கோங்க. பிழிஞ்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு வர மாதிரி இருந்தாவே போதும். இந்த வெத்தலை சாறில் வந்து நம்ம என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த வெயில்னால ஏற்பட்ட அந்த எரிச்சலெல்லாம் சரி பண்ணி கொடுக்கும், ஒரு கூலிங்கை கொடுக்கும். ஸோ இப்போ சம்மர் சீசனில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஃபேஸ் எல்லாம் கண்ணெல்லாம் எரியும் இல்லையா, இந்த வெத்தலை க்ரீமை நீங்கள் வந்து டெய்லி நைட்டோ இல்லை பகல் டைமில் யூஸ் பண்ணாலோ நம்ம ஸ்கின் நல்லா ஒரு கூலிங்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஃபீலிங்ஸ் நீங்கள் உணர்வீங்க. ஸோ கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்கின்னை நல்லா கூல் பண்ணுறதுக்கு இந்த வெத்தலை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது கூட கத்தாழை ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் ரெடிமேட் கத்தாழை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா செடியில் இருக்கக்கூடிய நேச்சுரலான கத்தாழை யூஸ் பண்ணிக்கோங்க. கத்தாழை ஜெல்லை யூஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு நல்லா ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்கும். இந்த க்ரீமை ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் வெளியிலையோ இல்லை ஃப்ரிட்ஜில் ரெண்டில் எப்படி வேணால் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இது கெட்டு போகாது. ஸோ ஒரு வாரத்துக்கு இது க்ரீம் வந்து வச்சு நீங்கள் கண்ணுக்கு உங்கள் ஃபேஸுக்கெல்லாம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் தூங்கிடுங்க. காலையில் எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். செம்மையாக உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோ ஆகிறத கண் கூட பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து 2-3 நாளைக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ணவே உங்கள் நல்லா க்ளோ ஆகிறத கண் கூட பார்க்க முடியும். இது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். 10 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக வந்து இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மொபைல் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி நம்ம கண்ணில் ரொம்ப எரிச்சலாக இருக்கும் இல்லையா, ஸோ இந்த கண்ணுக்கு வந்து நீங்கள் போட்டுட்டு படுக்கும்போது கருவளையம் இருந்தாலும் சரியாகும். இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.